ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, இந்த கட்சி வந்து வெற்றி பாதைக்கு போகணும், அதனால நாங்க மூணு பேரும் ஒன்றிணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறாரு. TTV தினகரனும் அதையே சொல்றாரு. கே ஏ செங்கோட்டையன் ஒரு வார்த்தை அரசியல் கூட ரொம்ப பேசல. அவர் என்ன சொன்னார்னா, நாங்க அதிமுகவின் வெற்றிக்காக ஒன்றிணைந்து நாங்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவ்வளவுதான் அன்னைக்கு விஷயம் நடந்து முடிஞ்சது. மதுரைக்கு வந்த உடனே அதே இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி, புரட்சிகரமான தலைவர். அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து இது வரைக்கும் வந்து இவங்க மூணு பேருமே வந்து திமுகவின் பி டீமா தான் பாக்குறோம். இவங்க மூணு பேரும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு உள்ளடி வேலை பார்த்தாங்க. கட்சியின் உள்ளடி வேலை பார்த்ததுனால நாங்க வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருக்கோம். பாருங்க, ஒரு தலைவனுக்கான பண்பு ஒரு எந்த விதமான அறிகுறியுமே கிடையாது அப்படின்றத ஒவ்வொரு முறையுமே ஐயா எடப்பாடி பழனிசாமி நிரூபிச்சுட்டே இருப்பாரு. அன்னைக்கு சொல்றாரு, இது ஒரு வீணா போன கூட்டணி, நீங்க இந்த மூணு கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இந்த மூணு சேர்ந்து வீணா போகுது போகுது அப்படின்னு சொல்றாரு. நீங்க அரவணைக்கக்கூடிய பண்பு கிடையாது, எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய குணம் கிடையாது. ஆனா உங்க வார்த்தைகள் இருக்குல்ல, தலைவர் அப்படின்னு நீங்களா நினைச்சு நம்பிட்டு இருக்கீங்கல்ல. ஏன்னா இந்த உலகத்திலேயே நீங்க ஒரு நல்ல தலைவர் அப்படின்னு ரெண்டு பேரும் தான் சொல்றாங்க. ஒன்னு RB உதயகுமார், இன்னொன்னு சவுக்கு சங்கர். ஏன்னா உங்க ரெண்டு பேரையும் நீங்க எந்த அளவுக்கு கவனிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.